ஒசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்தேக்க அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பு. தென்பெண்ணை ஆற்றில் குவியல் குவியலாக நுரை பொங்கி செல்வதால் விவசாயிகள் கவலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் கர்நாடக நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக ஒசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்தேக்க அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. கெலவரப்பள்ளி நீர்தேக்க அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடிகளில் 40.67 அடிகள் நீர் சேமிக்கப்பட்டுள்ளது. நேற்று நீர்வரத்து 2075 கன அடியாகவும் இருந்த நிலையில் இன்று 2507 கன அடியாக நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. கெலவரப்பள்ளி அணையின் பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றில் 2450 கன அடி நீர் திறக்கப்பட்டு வருவதால்.